இன்னைக்கு சாப்பாடு வந்தாச்சு. சாப்பாடு சாப்பாடு. ஆளுவ குரல் கேட்டோன்னே கிணத்துலேயே மீன் வந்துடும். ஆமாம், வயிறு வேற பசிக்கு. கொஞ்சம் தொழிக்கில் கொக்கு அமட்டி கிடந்ததா, அதை நட்டுக்கிட்டு இருக்கேன். இது என்ன சாப்பாடுன்னா, வீட்டிலேயே அவிச்சி நெல் குத்தி சாப்பிட்டு வச்சு அரிசி. ஆமாம், பிறக்கிடுங்க, உங்களுக்கு தான். இது செக் பண்ணுவோமா? இதை தான் கிணத்தை சுத்தப்படுத்துவிய. சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க. மீன் குழம்பு, நல்லா கெண்டை மீன் குழம்பு. எங்கள் அம்மா வைக்க மீன் குழம்பு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஏம்னா எங்கள் அம்மா நல்லா மசாலா அரைச்சி, பழைய காலத்தாள் பற்றிலாம் எங்கள் அம்மா பழைய காலத்தாளுங்கெல்லாம் நல்லா மசாலாவை அரைச்சி ஊற்றி மீனுக்கு ஏற்ற மாதிரி குழம்பு வச்சு எங்கள் அம்மா வைக்க மீன் குழம்பு 5 நாளாலும் கெட்டு போகாது. அந்த மாதிரி டேஸ்ட்டில் வைப்பா. மண்சட்டியில் தான் வைப்பா. சூப்பர் மீன் கொஞ்சம். என் மூஞ்சி தெருதா வீடியோவில்? என்ன மீன்னா கெண்டை மீன். முள் அவ்வளோவா இருக்காது, சைடு முள் தான் இருக்கும். குறுக்கு முள்ளும் சைடு முள்ளும் தான் இருக்கும். உள்ளெல்லாம் சதையாக தான் இருக்கும். அப்படி மசுவாக கரைஞ்சி ஓடுது. நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பிறகு ஆ ஆ மீன் கொஞ்சம் கொடுப்போம். அது குழம்பு அதுக்கே கொடுக்க போகிறேன். பாருங்க, சண்டை பாருங்க, அதுக்கு சவுண்டு கேட்கா சண்டை போடுதாங்க. ஒன்றும் இல்லாமல் பிறக்கிட்டாரு.
ஒரு சில்லு முள்ளு. வாங்க எல்லோரும் சாப்பிட பம்பிச்சிட்டுருக்கு. ஆமாம், ஐயோ விற்குதா? தண்ணி வேறு இல்லை. கரண்ட் இல்லையே, குறையா தானே இருக்கு. ஓ, கரண்ட் இல்லை, கிணத்துல இறங்கிடலாமோ? வாங்க சாப்பிடுவாங்க பம்பிச்சிட்டுக்கு.